Bhavatharani இறப்பு பற்றி பல்வேறு வதந்திகள் பரவி வந்த நிலையில் தற்போது எல்லா வதந்திக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தற்போது ஒரு மிகப்பெரிய ஆடியோ வெளியாகியுள்ளது. இந்த ஆடியோவில் உண்மையாக பவதாரணிக்கு என்ன ஆனது, இங்கு மிகப்பெரிய சிகிச்சைகள் இருந்தும் எதற்காக ஸ்ரீலங்கா சென்று சிகிச்சை அளிக்க வேண்டும், கணவருடன் சேர்ந்து வாழவில்லை, பிரிந்திருக்கிறார் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது மிகப்பெரிய ஆதாரம் கிடைத்துள்ளது. எதற்காக கேன்சர் இருப்பதை மறைத்தனர், இறப்பிற்கு முன்பு பவதாரிணி இளையராஜா அவரிடம் கூறிய ரகசியம் என்ன என்று தற்போது பரபரப்பு ஆடியோ வெளியாகியுள்ளது.
Month back, we all know that she was, I mean, she was in the fourth stage of cancer. ஆக்சுவலாக அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் போய் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்போ என்னன்னா, எங்களுக்கு ஐடியாவே இல்லை. லைக் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர, அதுக்கப்புறம் then I spoke to my uncle, அதாவது பவதாஸ் ஹஸ்பண்ட், அவர்கிட்ட பேசும்போது தான்.
டிசம்பர் 2ஆம் தேதிதான் அனைத்து குடும்ப உறுப்பினர்களுக்கும் தெரிய வந்துள்ளதாம். சபரி எனக்கு கால் செய்து உன் அக்காவை கடைசியாக வந்து பார்த்துக்கொள் என்று கூறி போனை துண்டித்து விட்டார் என்று இந்த ஆடியோவில் வருகிறது.
அவர் எங்க மாமா இருக்கீங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். ஹாஸ்பிட்டல் என்னாச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அழ ஆரம்பிச்சிட்டாரு. And then I got to know like அவங்க அக்கா வந்து கடைசியாக பார்த்துட்டு போ அப்படின்னாரு. புரியல, என்னாச்சு அப்படின்னு. இல்லை, ஷீஸ் இந்த ஒரு கேன்சர் ஃபோர்த் ஸ்டேஜ் அப்படின்னா. எங்களுக்கு அதுவே நான் அப்போவே மைண்ட் பிளாங்க் ஆயிடுச்சு எனக்கு. அவங்க எப்பவுமே ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பாங்க, பருமனா இருக்க மாட்டாங்க. But at that point of time நானுமே கேட்டேன், என்ன மாமா இது திடீர்னு என்ன சொல்றீங்க, என்னாச்சு அப்படின்னா, இல்லடி என்னன்னு தெரியல, லைக் இப்போதான் செக் பண்ணோம், செக் பண்ணும்போது we got to know that இந்த மாதிரி உங்களுக்கு fourth stage of cancer. But the point was அவகிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. யாருமே அங்கே வாசுகி, ஹரி, யுவன் எல்லாருமே வந்து they made it very clear, don't tell her that and don't get so emotional with her அப்படின்னு சொன்னாங்க.
பவதாவிடமிருந்து இளையராஜா ஏன் உண்மையை மறைத்தார் என்ற தகவலும்.
அண்ட் I was like சரி ஓகே அண்டர்ஸ்டுட். நான் அந்த டைம்ல அந்த மாதிரி ஏதாவதுன்னா they might get collapsed at that point of time, so ஸ்லோவாக தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி. ஸோ போய் பார்த்தோம். பார்த்தபோதே அவங்களுக்கு இந்த மாதிரி டீஹைட்ரேட் ஆயிடுச்சு. 2000, what I heard, I'm telling you, okay, what I heard was 2020லேயே வந்து அவங்களுக்கு கால் பிளாடர்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்றது சொல்லியிருந்திருக்காங்க போல இருக்கு. அது என்னன்னா வந்து இவங்க ஸ்டோன்னு நினைச்சுக்கிட்டாங்களா இல்ல குரோத்தை வந்துட்டு ஸ்டோன்னு நினைச்சுக்கிட்டாங்களா என்னன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல. Whether they misunderstood or it was miscommunicated, don't know. Maybe அது அந்த ரிப்போர்ட்ல பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும். ஆர் ரிப்போர்ட் ரொம்ப நார்மலா எடுத்துக்கிட்டாங்களா என்னன்றதுலாம் எனக்கு ஐடியாவே இல்லை. Okay, but she was said like some gall, எல்லாருக்குமே இந்த கேல் பிளாடர்ல ஸ்டோன் வரும்ல, செடென்டரி லைஃப் ஸ்டைல்ல இருக்கிறதுனால கேல் பிளாடர் ஸ்டோன் வரும். கேல் பிளாடரை பித்தப்பை எடுத்து போட்டுடுவாங்க ஸ்டோனுக்கே.
ஸோ they ஆல் தெரியல, அது அவங்க ஏன் சீரியஸா எடுத்துக்கிட்டாங்களா, இல்ல she was communicated like தட்டா, இல்ல அவங்க அப்படியே இதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலான்ற மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டாங்களா என்ன எனக்கு தெரியல.
ம்.
What she understood அப்படின்றது எனக்கு சீரியஸா எனக்கு ஐடியாவே இல்லை. ஸோ அதுக்கப்புறத்துல இருந்து தான் அவங்களுக்கு அடிக்கடி வந்து இந்த வயிறு ப்ராப்ளம், இந்த ரொம்ப ஜீரணமாகிறது அந்த மாதிரி எல்லாம் இப்போ ஒரு கடந்த ஒரு ஒன் மந்தோ 1.5 months முன்னாடி ரொம்ப இது ஃப்ரீக்வெண்டா ஆன உடனே தான் வந்து இந்த நம்ம வீட்டுல செல்ஃப் மெடிக்கேஷன் இருப்பாங்க, ஜெலுசில் சாப்பிட்றது, இது சாப்பிட்றது எல்லாம்.
ம்.
அவர் வந்து he owns a cancer hospital, he's an oncologist. So Vijayaraghavan பேரு. அவர்கிட்ட இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க அம்மாவுக்கு ஒரு குணம் உண்டு, என்னன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்பு ரீதியா ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அவங்களால ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட காமிச்சு ஏதாவது ஒண்ணு சரி பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு தாட் உண்டு அம்மாக்கு. So she got all the reports and அவர்கிட்ட போய் காமிச்ச போது அவருமே வந்து சார் பேசாம விட்டுருங்க, விட்டுடுங்க, yeah she is in the fourth stage, but விட்டுட்டு நார்மலாக விட்டுட்டீங்கன்னா maybe she can survive even more days அப்படின்ற மாதிரி. அப்பவே எங்களுக்கு எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுவுமே என்ன இல்ல பவதா அப்படின்னோடனே எனக்கு ஓ ஏதோ சம்திங் சீரியஸா இல்லை என்னன்றது தெரியலையே, இரு நான் ஒரு நிமிஷம் லைன்ல கட் பண்ணி நான் போய் பேசிட்டு வரேன்னு எங்க அம்மாவுக்கு அப்பதான் அடிக்கிறேன். எங்க அம்மாக்கு இம்மீடியட்லி எங்க அண்ணி பேசிட்டு இருந்திருக்காங்க போல, இந்த மாதிரி போயிட்டாங்கன்னு. ஆமாடா அப்படின்னாங்க. என்னம்மா இது எனக்கு ஒன்றும் புரியலம்மா, நான் எனக்கு டெசர்டடா தானே இருக்கும், ரொம்ப பிளாங்க் ஆயிடுச்சு மைண்டு. ஏன்னா we were not, see we know, but we were not prepared for இந்த விஷயம் வந்து இவ்வளோ சடனா நடக்கும்ன்றது எங்களுக்குமே ஐடியாவே இல்லை. எனக்கு எப்படி டிஃபைன் பண்றதுன்னு தெரியல. அண்ட் it's quite ஒரு மாதிரி ரொம்ப பிளாங்கா இருக்கு.
கண்டிப்பா.
எனக்கு என்ன சொல்றது தெரியல. நான் வந்து ஒரு மாதிரி இருக்கு மைண்ட், ஸ்டேட் ஆஃப் மைண்டே ஒரு மாதிரி இருக்கு. அண்ட் நத்திங் டு சே. அதுக்கு ப்ரீவியஸ் இன்சிடென்ட்டுமே என்ன ஆயிடுச்சுன்னா, போன வருஷம் கொலு நாங்க போயிருக்கும் போது she was very lean. நாங்க பார்த்து, நானும் அம்மாவும் பார்த்து ரொம்ப பயந்துட்டோம். அப்போ வந்து என்ன இது, அம்மா கேட்டாங்க, என்ன போத்தா இவ்வளோ ஒல்லியா இருக்கு, என்ன பிரச்சனை உனக்கு, என்ன சாப்பிட மாட்டேங்கிறியா நீ சரியா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல இல்ல I'm on diet, டயட்ல இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்ல என்ன இதுல என்ன டயட் இருக்கு, இப்போ நல்லா உடம்புக்கு போஷாக்கா சாப்பிடுப்பா, என்னப்பா நீ அப்படின்னு சொன்னோடனே, யா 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 நான் பார்த்துக்கிறேன் சாரக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் that was the நான் வந்து என்ன என்ன எனக்கு சொல்லவே தெரியலங்க. It was like அந்த எப்பவுமே நான் கொலுல நான் வந்து பாடி ஒரு 15 இயர்ஸ் ஆச்சு. நான் அப்ப சின்ன பொண்ணா இருக்கும் போது என்னை கூட்டிட்டு வந்து ராஜா சார் முன்னாடி உட்கார்ந்து வீட்டுல கொலுல பாட வச்சாங்க. ஆஃப்டர் 15 இயர்ஸ் நான் கொலுக்குள்ள போறேன். அப்போ வந்து இந்த ராஜா சார் பாடின பாட்டு தான் காமாட்சி கருணா விலாசினி பாடிக்கிட்டே இருந்தாங்க. நான் அப்புறம் சரி நான் உள்ள போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு எட்டி பார்த்த உடனே அவங்க என் பேர் சொல்லி பாடிட்டு இருந்தாங்க. பாடின உடனே வா வா இங்க வா, இங்க வந்து உட்காரு, இங்க வந்து பாடு, இங்க கூட உட்காந்து பாடு அப்படின்னாங்க. That was the last. நான் வந்து அவங்க கூட பாடினது, உட்கார்ந்து பாடினதுன்றது வந்து லாஸ்ட் கொலுல தான் உட்காந்து பாடினேன். அது என் ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னா தெரியும், நான் போட்டிருப்பேன். அதுதான்றது அப்ப ஐ மீன் அந்த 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 வீடியோ தான், அந்த பாட்டு தான் வந்து கடைசியா நான் அவங்க கூட பாடுன்றதுதான் எனக்கு who would have guessed, நான் ஐடியாவே இல்லை. Then we know like mind set அந்த மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. என்னன்னா வந்து அவங்க எப்படியாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் வருஷம் வாழணும் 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 தான் எல்லாருமே யோசிச்சது. And all said, all the doctors எது பண்ணாலுமே அவங்க சொன்னது என்னன்னா, உடம்ப தேத்திக்கிட்டு வர சொல்லுங்க, அப்பதான் ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியும், அவங்க உடம்புக்கு எதுவுமே இது பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் சொன்னதாக என்கிட்ட சொன்னாங்க. நாங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க கிட்ட பேசின போது அவங்களும் அதே தான் சொன்னாங்க. அப்போ வந்து வாசுகி, இவங்க சபரிமாமா, தென் யுவன் எல்லாருமே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். I think because அவங்க தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க கூட்டு போறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.